Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தை ஏமாற்றும் 56 அரசியல்வாதிகள். சத்திர சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தும் மருந்து பொருளுக்கு தட்டுப்பாடு. நள்ளிரவில் யாழில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து கோர விபத்து, மூவர் பலி. ஜூலை மாதம் முதல் விசேட பாதுகாப்பு நடவடிக்கையை ஆரம்பிக்கவுள்ள போலீசார். யாழில் பரபரப்பு, புடவை கடை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு தாக்குதல். போராட்டத்தால் முடங்கிய பாடசாலைகள், கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம். இலங்கையில் நடந்த கொடூரம், வெட்டு காயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம். நிவிதிகல பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். அமைச்சர்கள் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் 56 பேர் தங்களுடைய தங்குமிடங்களுக்காக பல கோடி ரூபாவுக்கும் மேலான வாடகையை செலுத்த தவறியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இது தெரிய வந்துள்ளது. அவற்றில் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து ஏறக்குறைய 14 லட்சம் ரூபாய்க்கான 19 நிலுவைகளும் உள்ளன. கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை 35 வீடுகளில் இருந்து சுமார் 23 லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 32 நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகையாக 33 கோடிக்கு மேல் அமைச்சுக்கு செலுத்தப்படவில்லை என்று அறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை ஜெயவடனா கிராம வீடுகளில் வசித்த 18 அரசு அதிகாரிகளிடமிருந்து சுமார் 1 கோடி ரூபாய் வசூலிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுமார் 32 நிறுவனங்களிடமிருந்து கட்டட வாடகையாக 33 கோடிக்கு மேல் குறித்த அமைச்சுகளுக்கு செலுத்தப்படவில்லை என்று இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் 2023ஆம் ஆண்டின் வருடாந்த அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சைகளுக்கு அத்தியாவசியமாக பயன்படுத்தப்படும் லிடோகெயின் என்ற மருந்து பொருளுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பிரதான வைத்தியசாலைகள் பலவற்றில் இந்த ஊசி மருந்துக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
லிடோகைன் என்ற இந்த மருந்து சத்திர சிகிச்சைகளின் போது மயக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மயக்க மருந்து வகை அனைத்து சத்திர சிகிச்சைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் இந்த மருந்து கட்டாயமாக வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இருக்க வேண்டியது அவசியமானது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மருந்து பொருளுக்கான தட்டுப்பாடு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் நெருக்கடிகளை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வைத்தியசாலைகளில் 100க்கும் மேற்பட்ட மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மருந்து விநியோகத்தை வரையறுப்பது குறித்து சுகாதார அமைச்சு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மருந்து பொருள் தட்டுப்பாடு குறித்த இந்த தகவல்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சு அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் எவ்வித பதில்களையும் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் சொகுசு பேருந்து ஒன்றுடன் பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்து சாரதி மற்றும் இரு பயணிகளே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்த ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறித்த பேருந்தின் உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு திருத்த வேலை மேற்கொள்ளப்பட்டிருந்த போதே பார ஊர்தி குறித்த பேருந்துடன் மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. உயிரிழந்த மூவரின் சடலங்களும் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிகளை கைப்பற்றும் நோக்கில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் 2 மாத கால விசேட நடவடிக்கையை ஆரம்பிக்குமாறு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விடுத்துள்ள பணிப்புரையின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு ஆயுத படைகளின் துப்பாக்கிகள் பாரிய தடையாக இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போலீசாரின் உதவியுடன் இந்த விசேட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நீதி நடவடிக்கையை தொடர்ந்து நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள புடவை கடை ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிள்களில் வந்த நபர்கள் புடவை கடைக்கு பின்புறமாக வந்து பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். அதனை அவதானித்த கடை ஊழியர்கள் அப்பகுதியில் நின்றவர்கள் பெட்ரோல் குண்டை வீசியவர்களை துரத்தி சென்ற போதிலும் அவர்கள் தப்பியோடிவிட்டனர். சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளரால் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுகயீன விடுமுறை போராட்டத்தில் இன்று புதன்கிழமை ஈடுபட்டு வருகின்றனர். சம்பள பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இதன் காரணமாக அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக காணப்படுவதுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு வந்து ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதையும் அவதானிக்க முடிவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல இரண்டாம் தவணை ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துடன் சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் நடத்தப்படும் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததன் காரணமாக அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் சுகவீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்களின் பங்கு பெற்றுதலுடன் இன்று முற்பகல் 11 மணிக்கு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்படவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காலியம்பலாங்குடை பலப்பிட்டிய ஆவாச தோட்டம் சந்தியில் வெட்டு காயங்களுடன் மலர் சாலை உரிமையாளர் ஒருவரின் சடலம் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது. தெல்வத்தை மலவென்னா பிரதேசத்தைச் சேர்ந்த ஜி.பி. துசிதகுமார் என்ற 4 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபரின் தலையில் பலத்த வெட்டுக்காயங்கள் காணப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நேற்றிரவு 11 மணியளவில் பலப்பிட்டிய ஆவாச தோட்டம் சந்தியில் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அதன் சாரதி காயங்களுடன் சடலமாக காணப்படுவதாகவும் பலப்பிட்டிய பிரதேசவாசிகள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நிவித்திகல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பாதகடஸ் பகுதியில் நபரொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் திகோவிட்ட வத்த பாதகட பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடைய நபரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு காயமடைந்தவர் திருமணமானவர் என்பதுடன் குறித்த நபர் தனது மருமகனுடன் வீட்டு முற்றத்தில் இருந்தபோது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் முகத்தை மறைத்த நிலையில் வந்த இனம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரை துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபரின் காலில் காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் நிவிதிகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை எனவும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.